ஸ்ரீமத் பகவத்கீதை 13ஆம் அத்தியாயம் க்ஷேத்ர க்ஷேத்ரக்ஞ விபாக யோகம். இருப்பதெல்லாம் பிரகிருதி புருஷன் மயம். ஸ்லோகங்கள் 1-3. அர்ஜுனன் கூறுகிறார், பிரகிருதி, புருஷன், க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜன், ஞானம், ஞேயம் ஆகிய இவைகளை அறிந்து கொள்ள கேசவா நான் விரும்புகிறேன். ஸ்ரீ பகவான் கூறுகிறார், குந்திபுத்ரா, இவ்வுடலம் க்ஷேத்திரம் எனப்படுகிறது. இதை அறிகிறவனை க்ஷேத்ரஜன் என்று ஞானிகள் பகர்கிறார்கள். அர்ஜுனா, க்ஷேத்திரங்கள் அனைத்திலும் என்னை க்ஷேத்ரஜன் என்று அறிக. க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜன் பற்றிய அறிவே ஞானம் என்பது என் கொள்கை. அந்த க்ஷேத்திரம் யாது? என்ன தன்மைகளை உடையது? என்ன பிரிவுகளை உடையது? எதிலிருந்து உண்டானது? அந்த க்ஷேத்ரஜன் யார்? அவன் மகிமை யாது? இவைகளை சுருக்கமாக சொல்லுகிறேன் கேள். இந்த உண்மை ரிஷிகளால் விதவிதமான சந்தஸ்களில் பல வகைகளில் பாடப்பெற்றிருக்கிறது. யுக்தியால் நிச்சய புத்தியை தந்து பிரம்மத்தை குறிக்கிற பதங்களாலும் பாடப்பெற்றிருக்கிறது. மகாபூதங்கள், அகங்காரம், புத்தி, மூலப்பிரகிருதி, இந்திரியங்கள் 10, மனம் 1, இந்திரியார்த்தங்கள் 5, விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உடல் அமைப்பு, உணர்வு, உறுதி, இவ்வாறு க்ஷேத்திரமும் அதன் தோற்றங்களும் சுருக்கமாக சொல்லப்பட்டன. தற்பெருமையின்மை, தருக்கின்மை, அகிம்சை, பொறுமை, நேர்மை, குரு சேவை, தூய்மை, விடாமுயற்சி, தன்னடக்கம், விஷயங்களில் விருப்பமின்மை, அகங்காரமின்மை, பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி, துயரம் ஆகியவைகளில் கேடு காணுதல், பற்றின்மை, மகன் மனைவி வீட்டை தனதென்று அபிமானியாது இருத்தல், வேண்டுவன வேண்டாதவை விளையுமிடத்து மனம் யாண்டும் நடுநிலை நிற்பது, வேறு எதையும் எண்ணாத யோகத்தால் என்னிடம் பிறழாத பக்தி பண்ணுதல், தனியிடத்தை நாடுதல், ஜனக்கூட்டத்தில் விருப்பமின்மை, ஆத்ம ஞானத்தில் நிலைவேறு, உண்மை பொருள் ஆராய்ச்சி, இவை யாவும் ஞானமாகும். இவற்றிற்கு அந்நியமானவை அஞ்ஞானமாகும். அறியத்தக்கது எது? எதை அறிந்து ஒருவன் சாகாத தன்மையை எய்துகிறான்? அதை பகர்கிறேன். அது ஆதியில்லாத பரபிரம்மம். உள்ளது இல்லாதது என ஒண்ணாதது. அது எங்கும் கைகால்களை உடையது, எங்கும் கண் தலை வாய்களை உடையது, எங்கும் காதுகளை உடையது. உலகில் அனைத்தையும் அது வியாபித்துள்ளது. இந்திரியங்கள் அனைத்தின் வாயிலாக ஒளிர்வது.
இந்திரியங்கள் யாவையும் அற்றது, பற்றற்றது, அனைத்தையும் பற்றி தாங்குவது, குணங்களே இல்லாதது எனினும் குணங்களை அனுபவிப்பது. பொருள்களுக்கு புறமும் உள்ளும் உள்ளது. அது அசையாதது, அசைவது, நுண்மையானது ஆதலால் அறியவும் அரியது, எட்டவும் கிட்டவும் இருப்பது அது. அது பிளவுபடாதது, பொருள்களில் பிளவுபட்டது போல் இருக்கிறது. பொருள்களை தாங்குவதும் விழுங்குவதும் தோற்றுவிப்பதும் அது என்று அறிக. ஒளிக்கெல்லாம் ஒளியாகி அது இருளுக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அறிவும் அறியப்படுகின்ற பொருளும் அறிவினால் அடையப்படுவதுமாகிய அது எல்லோருடைய உள்ளத்திலும் நிலைத்து இருக்கிறது. க்ஷேத்திரமும் ஞானமும் ஞேயமும் இவ்வாறு சுருக்கமாக சொல்லப்பட்டன. இதை அறிந்த என் பக்தன் என்னை அடைய தகுந்தவன் ஆகிறான். பிரகிருதி, புருஷன் ஆகிய இரண்டுமே ஆதியில்லாதவைகள் என்று அறிக. வேறுபாடுகளும் குணங்களும் பிரகிருதியில் பிறந்தவைகள் என்று உணர்ந்து கொள். உடலுக்கும் இந்திரியங்களுக்கும் காரணம் பிரகிருதி எனப்படுகிறது. இன்ப துன்பங்களை அனுபவிப்பதற்கு காரணம் ஜீவன் எனப்படுகிறான். புருஷன் பிரகிருதியில் நின்று பிரகிருதியில் தோன்றிய குணங்களை அனுபவிக்கிறான். அவனுக்கு நலம் கேடு உடைய பிறவிகள் ஆவதற்கு காரணம் குணப்பற்றே. இந்த தேகத்திலுள்ள பரம புருஷனானவன் சாட்சி, அனுமதிப்பவன், தாங்குபவன், அனுபவிப்பவன், மகேஸ்வரன், பரமாத்மன் இப்படியெல்லாம் இயம்பப்படுகிறான். இவ்வாறு புருஷனையும் குணங்களுடன் கூடிய பிரகிருதியையும் அறிபவன் எவ்வாறு வாழ்பவன் ஆயினும் அவன் மறுபடி பிறப்பதில்லை. தியானத்தால் தெளிவடைந்த அறிவால் சிலர் ஆத்மாவை உள்ளத்தில் உணர்கின்றனர். சிலர் ஞான யோகத்தாலும் இன்னும் சிலர் கர்ம யோகத்தாலும் காண்கின்றனர். இன்னும் சிலர் இவ்வாறு உண்மையை அறியாதவர்களாயினும் பெரியோர் சொல் கேட்டு அதில் பெரும் நம்பிக்கை வைத்தொழுகி மரணத்தை நிச்சயமாக கடக்கின்றனர். அர்ஜுனா, நிலை திணை இயங்குதிணை ஆகிய எவ்வுயிர் தோன்றியுள்ளதோ அது க்ஷேத்திர க்ஷேத்ரஜனுடைய சேர்க்கையால் என்று அறிக. உயிர்கள் அனைத்திலும் சமமாயிருக்கிறவனும் அழிவனவற்றுள் அழியாதவனும் ஆகிய பரமேஸ்வரனை பார்ப்பவனே பார்க்கிறான். எங்கும் ஒப்ப நிலைத்திருக்கும் ஈசனை காண்போன் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறான் இல்லை. அதனால் அவன் பரகதி அடைகிறான். கர்மங்கள் எல்லாம் பிரகிருதியினாலேயே செய்யப்படுகின்றன என்றும் ஆத்மா செயல் அற்றது என்றும் யார் பார்க்கிறானோ அவனே பார்க்கிறான். தனித்தனியாக வாழும் பிராணிகள் ஒரே பொருளில் இருப்பதையும் அந்த ஒரு பொருளில் இருந்தே அவைகள் விரிவடைவதையும் காணும் பொழுது அவன் பிரம்மமாகிறான்.
குந்திபுத்ரா, ஆதி இல்லாததால், குணம் இல்லாததால், கேடில்லாத இப்பரமாத்மா சரீரத்தில் இருப்பினும் அது செயலற்றது, பற்றற்றது. எங்கும் நிறைந்துள்ள ஆகாசமானது நுண்ணியதாக இருப்பதால் எப்படி களங்கமடைவதில்லையோ அப்படியே தேகமெங்கும் நிறைந்துள்ள ஆத்மா களங்கம் அடைவதில்லை. ஒரு சூரியன் எப்படி உலகனைத்தையும் ஒளியுறச் செய்கின்றதோ அப்படியே அர்ஜுனா, பிரபஞ்சம் அனைத்தையும் பரமாத்மா பிரகாசிப்பிக்கிறான். இவ்வாறு க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் இடையில் உள்ள வேற்றுமையையும் உயிர்கள் பிரகிருதியிலிருந்து விடுதலை அடைதலையும் ஞானக்கண்ணால் காண்போர் பிரம்மத்தை அடைகின்றனர். பிரம்ம வித்தையை புகட்டுவதும் யோக சாஸ்திரமானதும் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதமாக வந்துள்ளதுமாகிய பகவத்கீதை என்னும் உபனிஷத்தின் கண் க்ஷேத்ர க்ஷேத்ரக்ஞ விபாக யோகம் என்னும் 13ஆம் அத்தியாயம். ஓம் தத் சத்.